எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம koinpairல வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய இன்கம் பற்றி சொல்ல போகிறேன். இப்போ என்னோடய இன்கம் பார்த்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து seven point three five dollars வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ அதை ஐஎன்ஆர் வேலெட்டில் எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிஸ்னஸ் வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா five point two five dollar இருக்குது. Ad watching மூலம் வந்து two point one one dollar வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஐஎன்ஆரில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா வச்சுருக்கேன் நான், சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம வந்து எவ்ரி ஃபஸ்ட் மந்த்து நம்ம வந்து வித்ட்ரால் போட்டு எடுத்துக்க முடியும், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் koinpairல வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேக்கேஜில் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை எந்த பேக்கேஜ் ஜாயின் பண்ணாலும் சரி, அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆட் ரெவன்யூ வந்து கொடுப்பாங்க. ஸோ அது டெ நீங்கள் டெய்லி பார்த்து அதை வந்து நீங்கள் Ad watching மூலம் கூட மூலம் வந்து நீங்கள் வந்து எளிமையாக வந்து சம்பாரிச்சிக்க முடியும், சரிங்களா? நீங்கள் ஆளே சேர்க்காம Ad watching பண்ணி கூட நீங்கள் வந்து போட்ட காசை எடுத்துக்க முடியும். அது அதுவும் இல்லாமல் ப்ராஃபிட்டையும் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும், சரிங்களா? ஸோ அதான் நான் வந்து நான் சொல்கிறேன். இதில் பாருங்கள், என்னோடய வேலெட்டில் வந்து seven point three five dollars வந்து இருக்குது. ஸோ இதை வந்து மந்த்லி ஃபஸ்ட் வீக் வந்து நான் வந்து எடுத்துக்குவேன், சரியா? இதை தான் வந்து நீங்கள் பா பார்க்குறீங்க. பேக்கேஜஸ் பார்ப்போம். பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒர்க்கிங் நான் ஒர்க்கிங் இன்கம். இந்த நான் ஒர்க்கிங் இன்கமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஸ்டேஜ் வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜே வந்து நான் நான் ஒர்க்கிங்கில் வந்து ஆட்டோ ஸ்பில் ஓவரில் வந்து அவங்களே கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அறுபத்தேழு பர்சன்டேஜ் வந்து ரீச் ஆயிடுச்சு. ஸோ அந்த அறுபத்தேழு பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ் ஆகும்போது எனக்கு வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நான் எடுத்துக்க முடியும், சரியா? ஸோ அதேமாதிரி ஒவ்வொன்றுலேயும் வந்து நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஃபோர் பதினாறு டாலர், அடுத்து அறுபத்தி நாலு டாலர், இரநூத்தம்பத்தாறு டாலர், ஐநூற்றி பன்னெண்டு டாலர், அடுத்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு டாலர், எண்ணூற்றி பன்னெண்டு ஆயிரத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டாலர். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டாலர் இன்ட்டு தொண்ணூறுரூவா போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஹியூஜாக வந்து நிற்கும், சரிங்களா? ஸோ இந்த அமௌண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க்கிங் இன்கமில் வந்து அவங்களே கொடுக்குறாங்க குளோபல் ஸ்பில் ஓவரில். ஸோ சரியா? இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கீழே பாருங்கள், நமக்கு வந்து இப்போ நம்ம பேக்கேஜ் டூ வந்து நான் எடுத்திருக்கிறேன். டோக்கன் வந்து எழுபத்தஞ்சு டோக்கன் வந்து Crypto currency வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஃபியூச்சரில் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய அசட்டு, சரிங்களா? ஸோ மூணு வந்து இந்த இதில் வந்து நமக்கு வந்து கிடைக்கிற முக்கியமான மெயின் பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று Ad watching ரெவன்யூ, இன்னொன்று வந்து Crypto currency, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க்கிங் இன்கம், சரிங்களா? ஸோ இதை இது வந்து koinpairஓட மெயினான இன்கம்ஸ். இது இல்லாமல் நிறையா இன்கம்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து நிறையா வீடியோஸில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிவார்ட்ஸ் கொடுக்குறாங்க, அதை பற்றி கூட பார்க்கலாம். ரிவார்ட்ஸ் பாருங்கள். இப்போ வந்து இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கேஷ்பேக், அதாவது சேம் இப்போ வந்து ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு பேக்கேஜ் நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா இருபது பர்சன்டேஜ் வந்து கேஷ்பேக் கிடைக்கும், சரிங்களா? அடுத்து வந்து சாரி அடுத்து வந்து ஒன் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து நாலு பேரை வந்து உங்கள் டேரெக்ட் லைனில் கொடுக்கும்போது ஒன் வீக்கில், சரிங்களா, ஒன் வீக்கில் கொடுத்தீங்க அப்படின்னா இருபது டாலர் வந்து உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். சரிங்களா? இருபது டாலர், இருபது இன்ட்டு ஒம்பது ஆயிரத்தி எண்ணூறுரூவா கேஷ்பேக் கிடைக்கும். சரியா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் கிளப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்கில் வந்து ஸ்டார் கிளப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்கள் அச்சீவ் பண்ணீங்க அப்படின்னா இருபது டாலர் வந்து கிடைக்கும். சரியா? அடுத்து டுவெண்ட்டி ஆக்டிவேட்டர்ஸ் ஆக்டி ஆக்டிவேஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணீங்க ஒன் மந்தில், அதாவது இருபது ஆக்டிவேஷன்ஸ் இருபது டைரக்ட் லைனை கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூறு டாலர் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். சரியா? அடுத்து வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எண்பது ஆக்டிவேஷன்ஸ் எண்பது ஆக்டிவேஷன்ஸ் வந்து ரெண்டு லெவலில், அதாவது லெவல் டூவில் நீங்கள் கொண்டு வரும்போது ஒன் மந்தில் கொண்டு வரும்போது நானூறு டாலர் வந்து கிடைக்கும். அதான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இரநூத்தி நாற்பது பேர்த்த நீங்கள் கொண்டு வர வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு டாலர் கிடைக்கும். ஸோ அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ஆக்டிவேஷன்ஸ் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி எண்ணூறு டாலர் வந்து கிடைக்கும். சரிங்களா? இது இல்லாமல் வந்து டுவெண்ட்டி டைரக்ட் ஆக்டிவேஷன்ஸ் வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நூறு டாலர் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க காயின் பேரில். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நிறைய வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும். சரியா? பாருங்கள், வரிசையாக இருக்குது, நிறையா இருக்குது. ஸோ இதாங்க koinpair. காயின் பேரில் வந்து முக்கியமாக வந்து இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா டென் டேஸ் வரைக்கும் தான் இருக்குது. ஸோ ஆஃபர் வந்து முடிய போகுது. ஸோ சீக்கிரமே வந்து அப்கிரேட் பண்ணுங்கள், சீக்கிரமே வந்து ஜாயின் பண்ணுங்கள். காயின் பேரில் நல்ல ஒரு இன்கம் வந்து நீங்கள் எடுக்க முடியும். சரியா? எந்த வித லாஸும் இருக்காது. எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து இன்கம் எடுக்காமல் போகவே முடியாது. அதுதான் koinpair. Ad watching மூலம் எடுக்க முடியும் எடுக்க முடியும். நான் ஒர்க்கிங் இன்கம் மூலியம் அவங்களே குளோபல் ஸ்பில்ல வந்து கொடுப்பாங்க. Crypto currency அதுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ எந்த பேக்கேஜ் வாங்குறீங்களோ அதுக்கு உண்டான Crypto currency கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் நிறையா இன்கம்ஸ் வந்து நிறைய இருக்குது. அது வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ காயின் பேரில் ஜாயின் பண்ணுங்கள். நான் நம்பர் தரேன், சீக்கிரமே ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து தெளிவான கைடன்ஸ் வந்து நான் கொடுப்போம். நமக்கு வந்து சிறப்பான வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ட்ரெயின் ட்ரைனிங்ஸ் வீக்லி ஒன் ட்ரைனிங்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ அதன் மூலம் வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு இன்கம் வந்து எடுக்க முடியும். சரியா? இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பி டு பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பி டு பின்னா நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து பணத்தை வந்து டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ இதிலே வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து என்னங்க டாலரில் சொல்கிறீங்க, இந்தியன் ருபீஸ் இருக்குன்னா நீங்கள் இந்தியன் ருபீஸை கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து வித்ட்ரால் கொடுக்க முடியும். சரி, நீங்கள் பாருங்கள், வித்ட்ரால் கொடுத்தேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த வித்ட்ரால் வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக இமீடியட்டாக பண்ண முடியும். Ad watching ரெவன்யூ மட்டும் மந்த்லி ஃபஸ்ட் வீக் கிடைக்கும். மிச்சம் எல்லா ரெவன்யூ வந்து நீங்கள் இமீடியட்டாக எடுக்க முடியும். ஒரு ஆளை நீங்கள் வந்து கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து வித்ட்ரால் பண்ண முடியும். சரியா? ஸோ koinpair வந்து ஒரு அருமையான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்பர் தரேன். நான் ஃபர்தராக இன்னும் வந்து உங்களுக்கு நிறையா டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். சரியா? Thank you friends. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தவறாமல் வந்து இந்த வீடியோவை தவறாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். Thank you friends. Thank you so much.